எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவார் என தாம் எதிர்பார்ப்பதாக கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தெரிவிக்கின்றார். அமைச்சர் பந்துல குணவர்தனவுடன் இன்று பல அபிவிருத்தி திட்ட நிகழ்வுகளில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
තමුන්නාන්සේලාගේ නායකයා පිල්ලයන් ඇමතිතුමා මේ රජයේ
உங்களுடைய தலைவரான அமைச்சர் பிள்ளையான் இந்த அரசாங்கத்தின் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த மாகாணத்தில் பலத்தையும் சக்தியையும் வழங்குவதுடன் மிக கடினமான காலப்பகுதியில் அரசாங்கத்தை கொண்டு நடாத்த உதவி புரிந்து கொண்டு அரசாங்கத்தினால் இழப்பீடாக பெற்றுக்கொள்ளக்கூடிய சிறிதளவு உப்பையேனும் கிழக்கு மாகாணத்திற்கு கொண்டு வருவதற்காக பாடுபடும் அமைச்சராக இவர் இருக்கின்றார். அமைச்சர் பிள்ளையான் தலைமையில் இந்த மாகாணத்தின் அரசியல் தலைமைத்துவத்தை மீண்டும் ஒருமுறை கட்டியெழுப்புவதற்கான பொறுப்பை ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்க வேண்டும் எனும் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பதை நான் நினைவு கூற விரும்புகின்றேன்.
තීන්දුව අරන් තියෙන්නේ කියන එක මම මතක් කරන්නට කැමති වෙනවා.
நடக்க இருக்கிற ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளராக வர இருக்கிற நம்பப்படுகிற எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போட்டியிடுவார். அந்த பொது வேட்பாளரை நாங்களும் வெல்ல வைத்து ஒரு பேரம் பேசுகிற சக்தியாக, சிறுபான்மை கட்சிகளை ஒன்றிணைத்த ஒரு சக்தியாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் மாறி முடியுமான அதிகார பகிர்வையும் அபிவிருத்தியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்கு. அந்த இலக்கை எய்வதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும். சிலர் கேட்டார்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு நரித்தனமானவர் என்று சொன்னார்கள். ஓம், உங்களுக்கு தெரியும் அவர் யாருடைய மருமகன், எப்படி பணியாற்றுவார் என்பதை நாங்கள் அறிவோம். அதேபோன்று யுத்த காலத்திலே இந்தியாவை எங்களோடு இணைத்து கிழக்கு மாகாணத்தினுடைய எண்ணெய் குதங்களை எல்லாம் கொடுத்தார் என்பதை எல்லாம் எங்களுக்கு தெரியும். விடுதலை புலிகளுக்குரிய பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து அதை நடத்தியவர். அதேபோன்று ஜார்ஜ் ஜெயவர்தனோடு கூட இருந்து அரசியலை செய்திருக்கிறவர், இனப்பிரச்சனை காலத்திலே இருந்து பல விடயங்களை கண்டறிந்தவர், சம்பந்தன் அவர்களுடைய இறப்பிலே வந்து தன்னுடைய செய்தியை சொல்லியிருக்கிறவர் என்று பல வரலாற்று கடமைகளை சுமந்து நிற்கிற ஒரு தலைவரின் அடிப்படையிலே ஆக கூடியது பெறக்கூடிய மாகாண சபை அதிகாரியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற இலக்கோடும் இந்த மாகாணத்துக்கு தேவையான அபிவிருத்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சியில் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சி வெற்றியளிக்கும்.